ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு வெயிட் லாஸ் பவுடர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து வீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணிடலாம், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்குங்க. வெயிலில் காய வைக்கணுன்ற அவசியம் கூட இல்லைங்க. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக நீங்கள் ஒரு 10 நிமிஷம் போதும் இது வறுக்கிறதுக்கு. வறுத்து ரெடி பண்ணி நீங்கள் மிக்சியில் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் 30 நாள் தொடர்ந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்பு கண்டிப்பாக குறையுங்க. இந்த வெயிட் லாஸ் பவுடரை வச்சு நிறைய ரெசிபி செய்யலாம். ஒரே மாதிரி குடித்தா போர் அடிச்சு போயிடும். அதனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் இப்போ சொல்கிறேங்க. இந்த ஒரே வீடியோவிலேயே நம்ம எல்லா ரெசிபியும் போட முடியாது. அதனால் இதை வந்து நான் பார்ட் 1 பார்ட் 2ன்னு பிரிச்சுக்கிறேங்க. இப்போ ஃபஸ்ட்டு ரெசிபி இந்த பவுடரை வச்சு எப்படி வெஜிடபிள் சூப் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெஜிடபிள் சூப்பை வந்து நீங்கள் காலையிலையோ இல்லைனா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படியே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா ஈவினிங் டைமில் எடுத்துக்கலாம். இல்லை நைட்டு டின்னருக்கு கூட எடுத்துக்கலாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது செய்கிறதுக்காக ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. வெறும் கடாய் தாங்க, இதில் எண்ணெய் எதுவும் போட வேணாம். இப்போ இதில் வந்து மெஷரிங் கப்பில் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்க நார்மல் டம்ளர்லேயே எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருக்க டம்ளர் ஏதாவது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேயே எல்லா பொருட்களையும் அளந்துக்கோங்க. அதுலேயே நான் வந்து சொல்கிற அளவு பார்த்துக்கோங்க. நான் கப்பில் அளந்துருக்கேன். நீங்கள் டம்ளரில் அளந்தீங்க அப்படின்னா நான் 2 கப் கொடுத்துருக்கேன். நீங்கள் 2 டம்ளர் அளவு நீங்கள் இது மாதிரி கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து கருப்பாக இருக்கிறனால உங்களுக்கு கருகுனாலும் தெரியாது. அதனால் உங்களுக்கு லேசாக இது வறுத்தா மட்டும் போதும். நீங்கள் அதை அரிசியை தொட்டு பாருங்கள், உங்களுக்கு கை பொறுக்க முடியாத அளவுக்கு சூடு இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், கையில் தொட முடியாத அளவுக்கு சூடாக இருக்கணும். அப்படி இல்லை உங்களுக்கு வறுக்க தெரியாது அப்படின்னா இதை நீங்கள் கழுவி வெயிலில் கூட காய வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா இது நல்லா ஆற விட்டு தான் நம்ம இதை வந்து அரைக்கணும். அதுக்காக ஒவ்வொரு பொருட்களாக நம்ம வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய தாம்பூலம் இல்லைன்னா பெரிய தட்டு ஏதாவது இருந்தால் நீங்கள் அதில் எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க, சீக்கிரமாக ஆறிவிடும். இதை ஃபேனுக்கடியில் வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயிலேயே 1 கப் அளவுக்கு பார்லி எடுத்துக்கோங்க. நீங்கள் டம்ளரில் அளந்தீங்கன்னா எந்த டம்ளரில் அரிசி அளந்தீங்களோ அதே டம்ளரில் தாங்க பார்லியும் எடுத்துக்கணும். அதில் 2 கப் அளவுக்கு அரிசினா இதில் வந்து 1 கப் அளவுக்கு பார்லி எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருந்ததில் அது நல்லா கோல்டன் கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசி வறுத்து வச்சுருந்தோம்ல, அது மேலே இதை கொட்டிக்கோங்க.
இப்போ இது வந்து ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டுறணும். இதே மாதிரி நம்ம வரிசையாக வறுக்கிற எல்லா பொருட்களையும் இதே மாதிரியே ஃபேன் காற்றுல விட்டு இந்த மாதிரி பரப்பி விட்டு ஆற விட்டுருங்க. ஏன்னா நம்ம சூடாக அரைச்சோம் அப்படின்னா தண்ணி விட்டுற மாதிரி ஆயிரும், கட்டி கட்டி ஆகிடும். இப்போ ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் எந்த கப்பில் அரிசியும் பார்லியும் அளந்தீங்களோ அதே கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கோங்க. இதையும் இந்த மாதிரி நல்லா இது வந்து வெடிக்கிற மாதிரி வருங்க. இதோட பதம் அதுதான், நல்லா வெடிக்கணுங்க. கருக விட்டுறாதீங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இதே மாதிரி கிளறி விடுங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வெடித்து வரும் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா வெடிக்கிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் கிளறாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரே சைடு மட்டும் கறியிடும், இன்னொரு சைடு வறுபடாமல் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக கிளறிக்கோங்க. கலரும் மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வெடிக்கும் பாருங்கள், தெரியும் பாருங்கள், தெரியுது இல்லை? இந்த மாதிரி வெடிப்பு வரணும். எல்லாமே நல்லா இந்த மாதிரி வெடித்து வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயோ இல்லைனா மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு பக்கெட்டு கறியும் ஒரு பக்கெட்டு வேகாமையும் இருக்கும். இப்போ இதையும் நம்ம தட்டில் கொட்டி வச்சுருந்தோம்ல, அதோட சேர்த்துக்கோங்க. இதுவும் அதிலேயே சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டுட்டு இதை அப்படியே ஃபேன் காற்றுல ஆற விடுங்க. இதுக்கப்புறமா அதே கடாயில் ஒரு முக்கால்லேருந்து அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. உங்ககிட்ட பாசிப்பருப்பு இல்லைன்னா நீங்கள் பாசி பயிறு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்து வறுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டு வாசமாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் அதையும் இதில் சேர்த்து பரப்பி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அதிலேயே தான் எல்லா பொருட்களையும் அளந்துக்கணும். இப்போ இதையும் நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு இதை நல்லா வறுத்துக்கோங்க. இது ஏன் உளுந்து சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம நிறையா ரெசிபி இதில் செய்ய போகிறோம், அதுக்காக தான் உளுந்து சேர்த்துக்கிறோம். நீங்கள் வெறும் கஞ்சி மட்டும் சேர்த்து செஞ்சு குடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் உளுந்து சேர்க்க தேவையில்லை. உங்ககிட்ட கருப்பு உளுந்து, அதாவது தோல் உளுந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் தோல் உளுந்து கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தோல் இல்லாத உருட்டு உளுந்து தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இதுவும் நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இதையும் அதில் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளும் பாருங்கள் ரொம்ப ஹெல்த்தானதுங்க. சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. நம்ம கடையில் கண்ட பவுட்ரு வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி வீட்டிலையே செஞ்சு குடிங்க, ரொம்ப சூப்பராகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதே ஸ்பூன்லேயே மிளகும் சேர்த்துக்கோங்க.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்டவ் ஆனில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அது கருகிடும் ஜீரகம். அதனால் அந்த சூட்லேயே லேசாக வறுத்துட்டு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு ஃபேன் காற்றுல அப்படியே ஆற விட்டுறணுங்க. நீங்கள் இதை அப்படியே சூடாகவே நீங்கள் அரைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது கட்டி கட்டியாக வந்துடும். மாவு வந்து கட்டி கட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு சரி வராது, சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் இது ஃபுல்லாகவே நல்லா ஆற விட்டுருங்க. நீங்கள் அதிக குவான்டிட்டி, நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கொடுத்துருக்கறனால இதை நீங்கள் நார்மலாக வீட்டில் மிக்சிலேயே நீங்கள் அரைச்சிடலாம். இதுவே நீங்கள் அதிகமாக நீங்கள் குவான்டிட்டி அரைக்கணும் அப்படின்னா நீங்கள் மில்லில் கூட கொடுத்து அரைச்சிக்கோங்க. இதை அப்படியே ஒரு ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஆற விட்டுறலாமா? இப்போ ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறி வந்துருச்சு. எல்லாமே சூப்பராக ஆறிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக, நான் வந்து இன்றைக்கி சின்ன மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கேன். அதுதான் உங்களுக்கு ஈஸியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதனால் சின்ன மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக நீங்கள் அரைச்சிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கஞ்சி செய்யும்போதோ இல்லை சூப்பு செய்யும்போதோ உங்களுக்கு நல்ல ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா 90% அரைப்பட்டால் மட்டும் போதும். ஒரு 10% வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். இதே மாதிரியே எல்லாத்தையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்ததையும் லேசாக இந்த மாதிரி கொஞ்சம் சூடாக இருக்கும். சூடாக ஆறுறதுக்கு இந்த மாதிரி பரப்பி விட்டு ஆற விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது வந்து பவுட்ரு நமக்கு வெயிட் லாஸ் பவுடர் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னுமே பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோலையே நான் வந்து இதை எப்படி சூப், வெஜிடபிள் சூப்பாக செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ சூப் செய்கிறதுக்காக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் மெஷரிங் கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் மெஷரிங் கப் இல்லைன்னா வீட்டில் இருக்க நார்மலாக இருக்க உங்கள்கிட்ட சின்ன டம்ளர் இருக்கும்ல, அந்த டம்ளரில் 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் உங்களுக்கு விருப்பப்பட்ட வெஜிடபிள்ஸை இந்த மாதிரி கட் பண்ணி, அதாவது பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோசு இதில் சேர்த்துருக்கேங்க. இது வந்து இதில் மூணுமே வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். இது கூடவே ஒரு 5-6 பல் பூண்டை இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்க்கும்போது உங்களுக்கு நல்லா வாசமாக இருக்கும். உங்களுக்கு இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இஞ்சி கூட ஒரு சின்ன துண்டாக நீங்கள் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது கூட இது காய் வேகிறதுக்காக உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பின்னாடி நீங்கள் மாவு சேர்க்கும்போது செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம்.
இது நல்லா ஓரளவுக்கு நல்லா ஒரு 90% நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக தானே கட் பண்ணியிருந்தோம், அதனால் உங்களுக்கு அது ஈஸியாக வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த மாவை இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சூப் தான் செய்ய போகிறீங்க, அதனால் அதிக அளவு சேர்க்க தேவையில்லை. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா மட்டும் போதும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கிளறி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் கிளறினதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே மாவு நல்லா வறுத்து தான் உங்களுக்கு அரைச்சிருக்கோம், அதனால் இது அதிக நேரம் வேகணுன்ற அவசியம் இல்லைங்க. நீங்கள் இப்படியே நீங்கள் குடிக்கலாம். இல்லைனா உங்களுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு குடித்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் சும்மா கலருக்காக லைட்டாக நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைனா தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதில் உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்து வரணும். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டால் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து மாவு நல்லா வெந்து சூப்பராக கொஞ்சம் உங்களுக்கு குடிக்கிற பதத்துக்கு அதாவது சூப் வந்து உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி தண்ணியாக எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி சுண்டை வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி நீங்கள் திக்னஸ் ரெடி பண்ணிக்கோங்க. இது வந்து ஆறுனதுக்கப்புறம் இன்னும் திக்னஸ் கொடுக்குங்க. அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போதே எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ ரொம்ப திக்காயிடுச்சு அப்படின்னா இதில் கொஞ்சம் சுடுதண்ணி காய வச்சு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நான் சொன்ன அளவு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கிளறி விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட weight loss vegetable soup ready ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் வாசனைக்காக கொத்தமல்லி இலையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான அருமையான வெயிட் லாஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை நீங்கள் காலையில் நீங்கள் எந்திரிச்சோன்னே பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நைட்டுக்கு டின்னராக எடுத்துக்கலாம், இல்லைனா ஈவினிங் டைமில் கூட இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த வெயிட் லாஸ் பவுடரை வச்சு நம்ம வெஜிடபிள் சூப் ரெடி பண்ணிட்டோம். இந்த வெயிட் லாஸ் மிக்ஸை வச்சு நம்ம இன்னும் நிறைய ரெசிபி செய்யலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அந்த வீடியோவும் போடுறேங்க. இப்போ இது வந்து பார்ட் 1ல் நான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா இந்த மிக்ஸை வச்சு ரெடி பண்ணுற வீடியோவை அடுத்த பார்ட்டில் நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.